வணக்கம் நண்பர்களே. பலருக்கும் ஒரு பெரிய ஹேர் ப்ராப்ளம் என்னன்னா dandruff. இது நமக்கு itching, white flakes, bad smell, hair fall நிறைய ப்ராப்ளம்ஸ் கொண்டு வரும். ஆனா நல்ல விஷயம் என்னன்னா, வீட்லயே சிம்பிளான ஹோம் ரெமெடிஸ் இருந்தா டேண்ட்ரஃபை கட்டுப்படுத்த முடியும். முதல்ல aloe vera. Fresh aloe vera gel எடுத்து ஸ்கேல்ப்ல மெதுவாக அப்ளை பண்ணுங்க. இது ஸ்கேல்பை கூல் பண்ணி இச்சிங்கும் ட்ரை ஃப்ளேக்ஸும் குறைக்க உதவும். வாரத்துக்கு மூணு தடவை பண்ணீங்கன்னா நல்ல மாற்றம் தெரியும். அடுத்தது நீம் வாட்டர் ரின்ஸ். வேப்பிலை ஆன்டி ஃபங்கல் ப்ராப்பர்ட்டி அதிகமா இருக்கு. பத்து முதல் பன்னிரண்டு வேப்பிலை தண்ணியில கொதிக்க வச்சு குளிர்ந்ததும் ஹேர் வாஷ் செய்யும் போது லாஸ்ட் ரின்ஸா யூஸ் பண்ணுங்க. இரண்டு வாரத்துக்குள்ளே dandruff நிறைய குறையும். கர்டு மற்றும் லெமன் பேக் கூட சூப்பர் ரெமெடி. ஒரு கப் திக் கர்டுக்கு அரை லெமன் ஜூஸ் மிக்ஸ் பண்ணி ஸ்கேல்ப்ல அப்ளை பண்ணிட்டு பதினைந்து மினிட்ஸ் விட்டு வாஷ் பண்ணுங்க. இது ஸ்கால்பை க்ளீன் பண்ணி ஃபிளேக்ஸ் லூசன் ஆக உதவும். அடுத்து கோகனட் ஆயில் அண்ட் கேம்ஃபார். கொஞ்சம் வார்ம் கோகனட் ஆயில்ல இரண்டு பிஞ்ச் கேம்ஃபோர் சேர்த்து ஸ்கேல்ப்ல மசாஜ் பண்ணுங்க. இந்த காம்போ இச்சிங்கை உடனே குறைக்கும், பாக்டீரியாக்கும் ஃபங்கஸ்க்கும் நல்லது. ட்ரை டேண்ட்ரஃப்க்கு வெந்தயம் ஒரு பெஸ்ட் ரெமெடி. இரவுல வெந்தயம் ஊற வைத்து காலையிலே ஸ்மூத் பேஸ்ட் பண்ணி ஸ்கேல்ப்ல அப்ளை பண்ணுங்க. இது ஸ்கேல்ப் ட்ரைனஸை குறைக்க உதவும். டீ ட்ரீ ஆயில் டேண்ட்ரஃபுக்கு மிகவும் எஃபெக்டிவ் ரெமெடி. ஆனா டைரக்ட் அப்ளை பண்ணக்கூடாது. கோகனட் ஆயில்ல ரெண்டு டிராப்ஸ் சேர்த்து மசாஜ் பண்ணுங்க. இதன் ஆன்டி ஃபங்கல் பவர் டேண்ட்ரஃபை வேகமா கண்ட்ரோல் பண்ணும். ஆனியன் ஜூஸ்ல இருக்கிற ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி டேண்ட்ரஃபை கண்ட்ரோல் பண்ணும். ஆனியன் ஜூஸ்ல இருக்கும் சல்ஃபர் ஹேர் க்ரோத்தை இம்ப்ரூவ் பண்ணும். பத்து நிமிடங்கள் மட்டும் பயன்படுத்தினால் நல்ல விளைவு இருக்கும். அதிக நேரம் வைக்க வேண்டாம். ஹோம் ரெமெடிஸ் மட்டும் போதாது, சில சிம்பிள் ஹேபிட்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஒன்று, ஹாட் வாட்டர்ல ஹெட் வாஷ் பண்ணாதீங்க. ஸ்கேல்ப் ட்ரை ஆகி dandruff அதிகரிக்கும். இரண்டு, கோம்பை வீக்லி வாஷ் பண்ணுங்க. மூன்று, ஹெல்மெட் யூஸ் பண்றவங்க இன்சைட் ஸ்பஞ்சை க்ளீன் பண்ணணும். நான்கு, ஆயிலி ஃபுட் பிளஸ் சுகர் அதிகமா அவாய்ட் பண்ணுங்க. ஐந்து, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க ட்ரை பண்ணுங்க. ஸ்ட்ரெஸ் கூட டேண்ட்ரஃபை அதிகரிக்கும். ஹேர் வாஷ் செய்யும் போது சூடான தண்ணீர் அவாய்ட் பண்ணுங்க. அது ஸ்கேல்பை ட்ரை பண்ணி dandruff அதிகரிக்கும். மைல்ட் வார்ம் அல்லது நார்மல் வாட்டர் தான் பெஸ்ட். இப்போ சொல்லிய ரெமெடிஸ் எல்லாம் இயற்கையான வழிமுறைகள். ரெகுலரா ஃபாலோ பண்ணீங்கன்னா டூ வீக்ஸ்ல கிளியர் டிஃபரன்ஸ் தெரியும். வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்தா லைக் பண்ணுங்க. இன்னும் home remedies and hair tips வேண்டும்னா காமெண்ட்ல சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.